அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நான் இதில் வெளியிடுற பதிவு முக்கியமாக தாயகம் மற்றும் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற மக்கள் குழப்பங்களில் இருந்து விடுபட வேணும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டித்தான் நான் இந்த பதிவை வெளியிடுறேன். இன்றைக்கு வந்து மக்களை குழப்பி கொண்டிருக்கிறவர்கள் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்த புலனாய்வுத்துறை உறுப்பினர்களை சேர்ந்தவர்களில் ஒரு சிலர்களின் செயற்பாடு காரணமாக மக்கள் வந்து குழப்பப்பட்டிருக்கிறார்கள். அது தாயத்திலையும் சரி, புலம்பெயர்ந்த நாடுகள்லையும் சரி. ஏன்னா புலனாய்வுத்துறைக்குத்தான் எல்லா விடைய தகவல்களும் தெரியும். அவர்கள் சரியான நிலப்பாட்டில் இருக்கிறார்கள். தேசிய தலைவர் இல்லை, தளபதி பொட்டு அம்மான் இல்லை என்ற ஒரு நிலப்பாட்டில் வந்து இவர்கள் இருக்கிறார்கள் சொல்லி மக்கள் வந்து அவர்களை நம்பிக்கொள்கிறார்கள். அப்ப மக்கள் ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். 2009ஆம் ஆண்டு ஆயுத போராட்ட மௌனிப்புக்கு பின்னர் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு சென்ற போராளிகள்ல முக்கியமாக கையாளப்பட்டவர்கள் புலனாய்வுத்துறை சேர்ந்த போராளிகளும் ராதா படையணியை சேர்ந்தவர்களும். ஏன் இவர்களை இலங்கை புலனாய்வுத்துறை கையாண்டது என்று சொன்னால், புலனாய்வுத்துறை ஊடாக ஏராளமான தகவல்களை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வியல் ஏதோ ஒரு கட்டத்தில் ஒன்றில் இயக்கம் இருக்க இயக்கத்துக்கு வேலை செய்வார்கள். இயக்கம் இல்லைன்னு சொன்னால் ஏதோ ஒரு இராணுவத்தோட இவர்கள் ஒட்டிக்கொள்கிற சூழ்நிலையில இந்த புலனாய்வுத்துறை சேர்ந்த பலருக்கு இன்று வரை இருக்குது. இது எந்த நாடுகளில் இவ்வாறான சம்பவங்கள் நடக்கிற ஒன்றுதான். என்றால் முதலாவது ஒரு இராணுவத்தால் கையாளப்படுறவர்கள் வந்து புலனாய்வுத்துறையை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அவர்கள் ஊடாக இலவான தகவல்களை வந்து எதிரி பெற்றுக்கொள்ளலாம். இதில் நான் எல்லா போராளிகளையும் வந்து குறிப்பாக சொல்லல, குறிப்பிட்ட ஒரு சிலற்ற நடவடிக்கை தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த புலனாய்வுத்துறை என்ற ஒரு விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு பலமாக இயங்கி ஒரு கட்டமைப்பை வந்து இன்றைக்கு வந்து ஒரு கொச்சப்படுத்துகிற சூழ்நிலையை வந்து இந்த புலனாய்வுத்துறையை சேர்ந்த சிலர் வந்து இன்றைக்கு மேற்கொள்கிறார்கள். இவர்கள் முழுக்க முழுக்க சிங்கள இந்திய உளவுத்துறைகளுக்கு தொடர்ந்து வேலை செய்கிற நபர்கள். அவர்களுடைய செயற்பாடு ஊடாகவே எல்லாருக்குமே தெரியும். அப்ப இவர்கள்லாம் தேசிய தலைவருக்கு விளக்கு கொளுத்துறதுக்கு முக்கியமான காரணமான நபர்களாக இருந்தார்கள். தகவல் ஸ்டேட்மெண்ட் வந்து இவர்கள்லாம் கொடுத்தார்கள் சொன்னா, தளபதி பொட்டு அம்மான் இருந்திருந்தால் தங்களோட வந்து கதைத்திருப்பார். அவர் இல்லை என்றதால தான் அவர் எங்களோட தொடர்புக்கு வரையில்லை என்ற ஒரு காரணத்தை காட்டி மக்களை குழப்பினார்கள். ஏன் தளபதி பொட்டு அம்மான் இன்று வரைக்கும் இந்த புலனாய்வுத்துறை சேர்ந்த குறிப்பிட்ட சில நபர்களோட தொடர்புக்கு போயில்லைன்னு சொன்னார்? உங்களுக்கு கனவேருக்கு தெரியும். இந்த புலனாய்வுத்துறையில இருந்த சபான்னு சொல்றது, அடுத்தது வந்து கலியன் என்று சொல்றது, மாதவ மாஸ்டர் நிர்வாகத்தில் வந்து சித்தார்த்தன் முகாமில் வேலை செய்த கலியன். கலியன் வந்து இன்றைக்கு பொதுவாக வந்து இராணுவத்தோட தொடர்ந்து வேலை செய்கிற ஒரு நபர். இதே போன்று பிரான்ஸ்ல இருக்கிற தென்னவன், அண்மையில இறந்த விநாயகம், மற்றது அகத்தியன், மேலும் பலர் வந்து இலங்கை புலனாய்வுத்துறைக்கு நேரடியாக வந்து வேலை செய்கிற நபர்கள். அப்ப விநாயகத்தை வந்து அண்மையில வந்து விநாயகத்துக்கு வந்து அவர் கட்டுநாயக்க விமான தாக்குதலை அவர் தான் தாக்கினார் என்று சொல்லி ஒரு தரப்பு வந்து வெளியிட்டார். விநாயகம் எல்லாருக்குமே தெரியும், சண்டை முடியும் மாத்தளனுக்கு முன்னுக்கு விநாயகம் டீமோட விட விநாயகம் வந்து டீம் என்ன நட்டாற்றில் விட்டுட்டு பொடியில விட்டுட்டு விநாயகம் ஓடி தப்பிட்டது. ஓடி தப்பித்தான் பிரான்சுக்கு வந்து பிரான்சில் இருந்த விடுதலை புலிகளுக்கு சொந்தமான சொத்துக்கள் எல்லாத்தையும் வைபோசா பறிச்செடுத்து தான் விநாயகம் கடைகள் போட்டு நடத்தினது. இன்னும் பலர் வந்து விநாயகத்தின் நிலப்பாட்டில் இருந்தவர்கள் வந்து இங்கே விடுதலை புலிகளுக்கு சொந்தமான சொத்துக்களை பறித்து கடைகள் வச்சிருக்கிறார்கள். அதுவும் வந்து புலனாய்வுத்துறை சேர்ந்தவர்கள். இவர் புலனாய்வுத்துறை தான், புலனாய்வுத்துறை என்று நான் சொல்லப்படுற சில போராளிகள்லாம் பிரான்சில் பல்வேறுபட்ட குழப்பங்களை செய்தார்கள். அதாவது விடுதலை புலிகள் இயக்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட சர்வதேச கட்டமைப்புகளுக்கு பொறுப்பாகவிட்ட பரிதி எண்ணெயை வந்து சுடுறதுக்கு பின்னணியில் என்று செயற்பட்டதும் இந்த விநாயகம் போன்ற குழுக்கள்லாம் செயற்பட்டது. அப்ப இது வந்து எதிரியால கையாளப்பட்டவர்கள். அப்ப எதிரி வந்து என்ன செய்தான்? விடுதலை புலிகள் இயக்கத்தை முள்ளிவாய்க்கால மௌனிக்க வைத்த பின்னர் புலம்பெயர் கட்டமைப்புகளை தங்களோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும் என்றக்காண்டித்தான் இந்த விநாயகம் போன்றவர்களை வந்து ஏவுகணையாக பயன்படுத்தினார்கள். அப்ப விநாயகம் பல பேரோட முரண்பட்டு இயக்க கட்டமைப்புகள் இயக்கத்தின் சொத்துக்களை வந்து தன்வசப்படுத்தினார். பலர் பயந்தார்கள் விநாயகத்துக்கு. விநாயகம் ஒரு மூத்த பொறுப்பாளர் என்ற ஒரு நிலப்பாட்டில் வந்து, ஆனால் விநாயகம் ஓடி வந்த விஷயம் வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியாது, விநாயகம் எவ்வாறு ஓடினார். அப்ப விநாயகம் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் தான் வந்து அம்மானால வந்து படையணி டீமை கொடுத்து விட்டது. சண்டைக்கு விடையகம் விநாயகம் விட்டுட்டு ஓடி தப்பியது. அப்ப இந்த விநாயகத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு பல பேர் போய் பெரிய வீரவணக்க உரைகள் எல்லாம் மாற்றினார்கள். அதுல ஒரு ஆள் வந்து அவர் வளமையா எல்லாத்துலேயும் வந்து அவர் அழுகிறது கூட அவர் கண்ணீரை விட்டு அவர் தான் எங்களை இயக்கினவர் என்று சொல்லி உத்தியோகபூர்வம் அறிவித்தார். ஒரு இலங்கை புலனாய்வு துறைக்கு வேலை செய்கிற நபர் தன்னை இயக்கினதாம். இன்றைக்கு அவர் உண்மையில அவர் இயக்கப்பட்டார், அதுக்கு மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அவர் தான் முக்கியமாக வந்து தேசிய தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்துறதுல வந்து முன்முறமா நின்று செயற்பட்டவர். அவர் வேற யாரும் இல்லை, தயாபரன் என்று சொல்லப்படுற சங்கீதன். சங்கீதன்ற பேரை வந்து ஒரு புனிதமான போராளி, விடுதலை புலி இயக்கத்தின் புலனாய்வுத்துறையில அம்மானுக்கு கடும் விசுவாசமான ஒரு போராளி, அவர் வீரச்சாவடைஞ்சு விட்டார். அவற்றை பேரை தூக்கி தலையில வச்சு கொண்டுதான் புலம்பெயர் நாடுகளில் வந்து குழப்பங்களை விளைவித்தவர் வந்து இந்த தயாபரன் சொல்லப்படுற சங்கீதன். அவ இந்த நபர்களை இவ்வாறு விடுதலை புலி இயக்கத்தின் பழைய கட்டமைப்புகளை உடைச்சு சின்ன பின்னமாக்குறதுக்கு விநாயகம் வந்து இவர்களை பயன்படுத்தினது. விநாயகத்தை பயன்படுத்தினது இந்திய இலங்கை உளவுத்துறை. அப்ப இந்த இன்றைக்கு இந்த விநாயகத்தின் நிகழ்ச்சி நிரல் வேலைதவர்கள் தான் தங்கை துவாரகா என்ற வருகை வரும்போது இதுக்கு எதிராக செயற்பட்டார்கள்.
அப்ப இவர்கள் இந்த பிரான்சில் இருந்து ஒரு புலனாய்வுத்துறை டீம் அகத்தியன் தலைமையிலான அகத்தியன் தென்னவன் போன்றவர்கள் என்ற குழப்பவாதிகள் என்ற தலைமையிலான குழு ஒன்று சுவிசுக்கு வருது. சுவிஸில் இருக்கிற ஏனைய இவர்கள் என்ற குழு ஒன்று பிரான்சுக்கு போகுது. போய் ஆராயினமா இது உண்மையோ பொய்யோன்னு பார்த்தா சம்பவம் உண்மை. அப்ப இதால யாருக்கு பிரச்சனை? அம்மான் இருந்தா யாருக்கு பிரச்சனை? இந்த குற்ற செயல் செய்த முதலாவது நடவடிக்கை வந்து அம்மான் தன்னுடைய போராளிகளுக்கு எடுப்புறண்டு அது அவைக்கு தெரியும், அம்மனை பற்றி வடிவா தெரியும். அப்ப இதுக்காக இவர்கள் என்ன செய்யணும்? முதலாவது இவைக்கு வந்து எதிராக அவைகள் தங்களுக்கே விளங்குது, இயக்கம் வந்தால் அம்மான் வந்தால் வெளியில வரைக்க தங்களுக்கு பிரச்சனைன்னு தெரியுது. அப்ப இவைகள் முந்தி தங்களுக்கு கொஞ்சம் பலம் சேர்க்கிற, தாங்கள் தனியொரு 5 பேர் நின்று இயக்கத்தை எதிர்க்க இயலாது. அப்ப தங்களுக்கு பின்னால கொஞ்சம் மக்களை சேர்க்கணும் என்றதுக்காக தான் இந்த வீர வணக்க நிகழ்வை வந்து அரங்கேற்றினார்கள். இந்த வீர வணக்க நிகழ்வுக்கு போன மக்கள்ல என்ன செய்வினம், அவைக்கு ஒரு குற்ற உணர்வு ஒன்று இருக்கும். தேசிய தலைவரோ அம்மானோ வெளியில வரைக்க அவர்களுக்கு வேலை செய்ய போறதுக்குன்ற ஒரு குற்ற உணர்வு வரைக்க ஒதுங்கி கொள்வார். ஒதுங்கி கொள்ளைக வந்து இவியல் வந்து தங்களுக்கு இந்த பிள்ளையாக நின்று இந்த நிகழ்ச்சிகளை செய்கிறவர்கள் உளவுத்துறை என்ற காலை நக்கி பிழைக்கிற இந்த குழுக்களுக்கு அவைகள் ஒரு பலத்தை கொடுப்பார்கள். அதுக்காகத்தான் இவியல் வந்து இந்த வீர வணக்க நிகழ்வை செய்து கொஞ்சம் மக்களை வந்து தங்கள் வசப்படுத்தினார்கள். இதுல உண்மையில சில மக்கள் வந்து ஏமாற்றப்பட்டு போனார்கள் இந்த குழுக்களை நம்பி. இந்த குழுக்களை வந்து ஐவிசி ஊடகம் தான் இவைக்கு ரேங்க் கொடுத்து கிளைம் பண்ணினது. தயாவரனை வந்து புலனாய்வுத்துறை தாக்குதல் தளபதியாம், ரெண்டாவது தளபதியாம், அவர் சண்டையில நின்றவரா. 13ஆம் தேதியே இவங்களெல்லாம் வந்து சண்டையில நின்றதாக யாருமே அறியலாம். மே 13ஆம் தேதி யாருமே சண்டையில நின்றவங்கன்னு சொல்லி இதுல புலனாய்வுத்துறையில இருக்கிற யார் அகத்தியனா இருக்கெல்லாம் தென்னவனாக தென்னவனை ஏற்கனவே இயக்கம் அனுப்பிட்டு முன்னுக்கு தென்னவனை. இவ்வாறு இந்த முன்னுக்கு வந்தவர்கள்லாம் தேசிய தலைவற்றை இருப்பை வந்து தளபதி போட்டோமான இருப்பை வந்து கொச்சப்படுத்தி கொண்டிருக்கிறார். இல்லைன்றதை சொல்றவர்கள் வந்து இந்த ஏற்கனவே முன்னுக்கு வந்தவர்கள். கடைசி நேரங்கள்ல மே 17ஆம் தேதி வரைக்கும் நின்றவன் எவனும் வந்து வாய துறக்க இல்லை. தேசிய தலைவற்றை இருப்புக்கு எதிராக எவனும் வாய துறக்க இல்லை. எல்லாமே முன்னுக்கு ஓடி வந்தவர்கள் தான். முள்ளிவாய்க்காலை விட்டு முன்னுக்கு ஓடி வந்தவர்கள். கூடுதலாக வந்து மாத்தளன் பொக்ஸுகளால் கனவேர் சென்றார்கள். அது சென்றதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்து இயக்கத்தில் முக்கியமான பொறுப்பாளர்மார் கூறிவிட்டார்கள், நீங்கள் உங்களோட குடும்பங்களோட இங்கே நின்றீங்கன்னு சொன்னால் நீங்கள் சண்டை பிடிக்கலாம், உங்களோட குடும்பங்களை வந்து நீங்கள் மாத்தளங்களால் விடுங்கோன்னு சொல்லி ஒரே ஒரு காரணத்தை கேட்டு அந்த சொல்லுக்கு அமைய உங்கள் குடும்பங்களோடு தப்பி விட்டாங்க. அநேக மாணவர்கள் வந்து இன்றைக்கு தேசிய தலைவருடைய இருப்பை கொச்சப்படுத்துற இந்த மாத்தளம் பொக்சுக்களால் போனவர்கள். அப்போ மாஸ்டர் எனக்கு சொல்கிறார், 4ஆம் மாதம் 20ஆம் தேதி மாத்தளன் புக்ஸ் விடுபட போகுது, என்ன வந்து 19ஆம் தேதி நீ ஒருக்கா போய் அந்த நிலவரத்தை ஒருக்கா ஆராய்ந்து கொண்டு வாண்டு. அப்போ 19ஆம் தேதி 4ஆம் மாதம் 19ஆம் தேதி நான் கடற்புலியில் முக்கியமான உறுப்பினராக வந்து கடல் நடவடிக்கையில் ஈடுபட்டவர், கடல் தாக்குதலில் வேறு வேறு நடவடிக்கையில் ஈடுபட்டவர் வந்து நிலவன். அவர் மாவீரர், தற்போது முள்ளிவாய்க்கால் வீரச்சாவடைஞ்சிட்டார். அப்போ நிலவனை நான் போய் கேட்டேன். நிலவன் ஏற்கனவே கடற்புலியாக இருந்தாலும் எனக்கு முகவராக வந்து நிலவன் நிறைய வேலை செய்தது. ஆனால் நிலவனுக்கு வந்து இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் கேப்டன் ரேங்க் கொடுத்து கிளைம் பண்ணியிருக்கிறான். உண்மையில் வந்து நிலவனுக்கு வந்து மேஜர் ரேங்குக்கு மேலே தான் வரணும். என்னன்னு சொன்னால் அவர் இம்ரான் மணியம் படையில வந்து 7 வருஷம் இருந்தவர். 7 வருஷம் இருந்து அவர் விலத்தி திருப்பி கடற்புலிக்கு சேர்ந்தவர். அவற்றை வரலாறு வந்து எனக்கு தெரியும் ஆரம்பத்தில் இருந்து. அவரை வந்து நான் எனக்கு கடற்புலியில் அவர் இருந்தாலும் எனக்கு முகவராக வந்து நான் பயன்படுத்தினேன். என்னென்னு சொன்னால் நான் பயன்படுத்தின வேலை வந்து முக்கியமாக வந்து இந்த துறையா போன்களை வந்து துறையா போன்களுக்கான டொப்ப பண்ணுற வேலையை. இப்போ நிலவன்ற சகோதரங்கள் வந்து வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அந்த உதவிகளை வந்து உண்மையாக செய்தார்கள். இந்த கரும்புலிகள் பாவிக்கிறதுக்காக பல துறையா போன்களை இணைய தளபதிமார் வச்சிருக்கிற போன்களுக்கான டொப்பப் நடவடிக்கை வந்து உண்மையாக அந்த வேலைகளை வந்து நிலவன் தான் அதை ஏற்பாடு செய்து உண்மையாக அந்த உதவியை செய்தது. அப்போ நான் அந்த நிலவனை கூட்டிக் கொண்டு அப்போ நிலவன் வந்து இதை வந்து நான் மாத்தளன்னு போகிற விஷயம் உண்மையாக கடற்புலியில் யாருக்குமே தெரியப்படத்தே இல்லை. அப்போ நிலவன் வந்து எங்களுக்கு வேலை செய்து கொண்டு இருந்ததை அப்போ நிலவனை மெச்சித்தான் எனக்கு மேற்பட்டவர் வந்து அந்த விடயத்தை பொறுப்பை திரைக்க போய் மாத்தளனை பார்த்து கொண்டு வேறம் கொண்டு போவத்தான் நாங்கள் கடலால் போய்க்க வந்து எங்களுக்கு வந்து கனவுனால் அடித்தவங்க புளு ஸ்டார் படகுல போய்க்க கனவுனால் அடித்து நாங்கள் கொஞ்சம் வெட்டத்தால் போய்க்க எங்களுக்கு அடி பிடிக்கிற கட்டத்துக்கு நாங்கள் கரையை நோக்கி கரை சைட்டால் போய்த்தான் நாங்கள் படகு கொண்டு ஏற்றிட்டாங்க. ஏற்றக்க பார்த்தால் அங்கே முக்கியமான தலைகள் முழுக்க நிற்கிது. எல்லாம் வெங்கல கண்டுட்டு சரத்தால் போக்குறவர்களும் சனத்தோட ஜனத்தோம மறைகிறவர்களுமாக கனபேர் ஓடிவிட்டார்கள். எல்லாரும் என்ன நினைச்சோம், அப்போ நாங்கள் போனவையை பிடிக்கிற வேலைக்கு நாங்கள் போகலையே, நாங்களும் தரவு கொடுக்கத்தானே வந்தோம். அப்போ தானே வந்து நான் மாஸ்டரை சொன்னேன், அங்கே முழு பேரும் நிற்கிறாங்க, முழு பேரும் ஓடி தப்புறாங்களே, எல்லாம் மாத்தளங்களால் ஓடுறாங்க. இதான் சம்பவங்க. இவ்வாறு அதுகளுக்களால் ஓடி வந்து ரெண்டு முள்ளிவாய்க்கால் சண்டே வந்து தாங்கள் நடத்தின மாதிரியும் வந்து இங்கே ஊடகங்களில் கதைக்கிறவையும் அவர்களை காவி கொண்டு இந்த ஊடகங்கள் திரியிறான். ஊடகங்கள்னு சொன்னால் ஊடகம் உங்களுக்கு சரியான நிலப்பாட்டுக்கு நீங்கள் வேலை செய்யணும். ஒரு தலைபட்சமாக இன்றைக்கு தேசிய தலைவற்றை இருப்ப ஒரு அணி உறுதிப்படுத்தி சொல்லுது. அந்த தரவுகளை எடுத்து ஊடகங்களில் போடுறதுக்கு வக்கில்லாத ஊடகங்கள் ஒரு தலைபட்சமாக கொழும்பின்ற நிகழ்ச்சி நிரலை நியாயப்படுத்துறதுக்கு சில மாற்று கருத்துள்ளவர்களை முள்ளிவாய்க்கால விட்டு ஓடியவர்களை கையாண்டு அவர்களுக்கான பொய்ப்பரப்புரைகளை வந்து ஊடகங்கள் செய்யணும். நீங்கள் கொழும்பில் இருக்கிறன்னா கொழும்பில் இருங்கோப்பா, நீங்கள் மக்களுக்கு உண்மையை சொல்லணும், இல்லைன்னு சொன்னா விட்டுட்டு விலகி கொள்ளும்.
முதல் உங்களுக்கு ஆய்வை செல்லுங்க, ஆய்வை செய்யுங்க. முதல் தேசிய தலைவர் இருக்கிறாரா இல்லையா என்றது முதல்ல ஆய்வை செய்யுங்க. அதை விட்டு போட்டு வெளிநாட்டின் ஆய்வுக்கு இதுக்கிடையில போறீங்க. ரஷ்யா எங்கே அடிக்குது, உக்ரைன் எங்கே அடிக்குது, ஈரான் கொண்டு எங்கே கொண்ட குண்டே அடிக்கிறான். இதை விட்டு போட்டு முதல் எங்கட இனத்தை பாதுகாத்த மிகப்பெரிய ஒரு தலைவன் இருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஆராயுங்க. இன்றைக்கு ஏராளமான மக்கள் வந்து தேசிய தலைவரின் இருப்பை அறிந்து ஏராளமான நிதி பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அவர்கள் நிதி பங்களிப்பை செய்ய ஒரு குழு சொல்லுது, இது வந்து நிதி மோசடி செய்கிறார்கள். இந்த சொல்ற தரப்பு செய்த நிதி மோசடிக்கு வந்து கணக்கு காட்ட வேண்டிய சூழ்நிலையில் இன்றைக்கு வந்து இவியல் இருக்கிறான். இயக்க பேரால கொள்ளையடிச்ச நிதிகளுக்கு இவர் கணக்கு காட்ட வேணும். இப்போது சேர்க்கப்படுற நிதிகள்ன்றது அது விடுதலை புலி இயக்கத்துக்கு, விடுதலை புலி இயக்கத்துக்கான தான் இந்த கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டது. விடுதலை புலிகளின் வளர்ச்சிக்கும் தாய மக்களின் வளர்ச்சிக்குமாகத்தான் புலம்பெயர்ந்த நாடுகளில் அண்மைய காலத்தில் வந்து கிட்டண்ணையால வந்து இந்த கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த கட்டமைப்புகளை அழிச்சு சிதைச்சு போட்டு நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் இருந்தோண்டு உங்களோட தேவைகளுக்கு நீங்கள் நிதிகள் கொள்ளையடிக்கலாம் மக்கள்கிட்ட இருந்து. ஆனா விடுதலை புலிகள் இயக்கம் வந்து தங்களுக்கு நிதி தேவைன்னு சொன்னா அது உங்களுக்கு பிள்ளையா தெரியுது. இதான் இந்த உளவுத்துறை நிகழ்ச்சிகள் சொல்றது. இதுக்குத்தான் உங்களை வந்து உளவுத்துறை வந்துட்டு ஏவி விட்டு கிடக்கு. எங்கேயாவது நிதி சேகரித்தால் அது இலங்கை அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வருமென்று அவங்களுக்கு தெரியும். ஏதோ பிளைட்டை கொண்ட போறாங்களோ, ஏதோ போட்டு அடிக்க போறாங்களோ, இது இயக்கம் மீள வருகுதுன்ற ஒரு பயத்துல தான் அந்த ஏவுகணையில நின்று கொண்டு வந்து இன்றைக்கு நீங்கள் வந்து இந்த கதையில கதைக்கிறீங்க. விடுதலை புலிகள் இயக்கத்தின் செயற்பாட்டுக்கு நிதி கட்டாயம் தேவை. அதுதான் இன்றைக்கு ஏராளமான மக்கள் வந்து தங்களோட சொத்துகள், தங்களோட நகைகள், நட்டுகளை விற்று மக்கள் நிதி பங்களிப்பை செய்கிறார்கள். நிதி பங்களிப்பை செய்கிறவர்கள் யாரும் வந்து உங்களை போல மோடர்கள் இல்லை. அவர்கள் அந்த இருப்பட்ட விஷயத்தை நுனியில போய் பிடிச்சி அடி வரைக்கும் போய் அறைகிறார்கள், அரைஞ்சு போட்டு நிதி கொடுக்கிறார்கள். உங்களை போல வெளியில நின்று கொண்டு ஊழவிட இல்லையே, நீங்களே கிட்ட போறீர்கள் இல்லையே. இன்றைக்கு தேசிய தலைவருக்கு நிதி பங்களிப்பு செய்கிற மக்கள்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்களா? நீங்கள் உண்மை யாருக்கு நிதி கொடுக்குறீங்க, நீங்கள் என்ன ஆதாரத்தை வச்சு கொடுக்குறீங்கன்னு கேட்டீங்களா? எல்லார்ட்டையும் ஆதாரம் இருக்கு. அவர்கள் இருக்கிறார்கள் என்ற ஆதாரம் அவர்கள்ட்ட இருக்குது. அவர்கள் நேரடியாக போய் தங்கச்சியை போய் பார்வையிட்டு இருக்கிறார்கள், மேலும் பலரோட கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்ப மக்களாகிய நீங்கள் வந்து வெளிப்படைய வேண்டும். இன்றைக்கு இந்த ஒட்டுக்குழுக்கள், இவர்களை நான் ஒட்டுக்குழுக்கள் தான் சொல்றேன். இலங்கை புலனாய்வு பிரிவுக்கும் இந்திய உளவுத்துறைகளுக்கும் வேலை செய்கிறவன் ஒட்டுக்குழு தான். உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்தில் தேசிய தலைவர் போராட்டத்தை வெளிக்கிடக்க எத்தனை இயக்கமாக வெளிக்கிட்டது, தேசிய தலைவர் எப்படி வந்து எமது போராட்டத்தை வந்து எமது மக்களுக்கான போராட்டத்தை எப்படி உருவாக்கினார்கள். அப்ப மாற்று கருத்துள்ளவர்கள் இலங்கை இராணுவத்தோட எதிரியோட போய் சேர்ந்தார்கள்.
இதே ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு வந்து இன்றைக்கு தேசிய தலைவருடைய இருப்புக்கும் அம்மா இருப்புக்கும் மாறாக சேர்ப்பற அத்தனை பேரும் வந்து நாளைக்கு எதிரின்ற காலெல்லாம் போயினா. அவர்களோட நீங்களும் போறீர்களா? நீங்கள் முதல்ல ஆராயுங்கள். நீங்கள் மக்களாகிய நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற அத்தனை பேருமே இயக்கத்துக்கு ஏதோ ஒரு வழியில வந்து நீ உதவி செய்தவர்கள் தான், உங்களோட பங்களிப்பை செய்தவர்கள் தான். இன்றைக்கு இயக்கமற்றவனுக்கும் இயக்கத்தை விட்டு ஓடியவனுக்கு பின்னாலே நின்று நீங்கள் வந்து இன்றைக்கு இயக்கத்துக்கு எதிரான கருத்துக்களை கதைக்கிறீர்கள். தேசிய தலைவர் வந்தால் வந்து இனி என்ன செய்ய போறாரு? இது உண்மையில இந்த கருத்தை கூறுறவர்கள் ஆபத்தானவர்கள். என்ன பொறுத்தவரையில இந்த பார்வையில எனக்கு அப்படித்தான் தெரியுது. என்னன்னு சொன்னால் இன்றைக்கு இலங்கை புலனாய்வு பிரிவு சேர்ந்தவர்கள் பல வீடுகளில் தாயத்துல சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னால், இனி இயக்கம் வந்து ஒன்றும் செய்ய இயலாது, எல்லாம் நாங்கள் முழு பேரும் அழிச்சிட்டோம். அந்த கருத்தை தான் இவர்கள் காவி வந்து தேசிய தலைவர் வந்து நீ என்ன செய்ய போற, அவருக்கு வயது 70. இது ஒரு ஆபத்தானவர்கள். இந்த கருத்தை காவி கொண்டு மக்கள் மத்தியில விதைக்கிறவர்கள் கடுமையான ஆபத்தானவர்கள். இந்த கருத்துக்குரியவர்கள் எமது இனத்தை மீள விடாம நசுக்கிறக்குரியவர்கள். எதிரிகளின் பரிந்துரைகளுக்கு அந்த பரிந்துரைகளை கேட்டு காவி திரிந்து அந்த கதைகளை வெளியில விடுறவர்கள். ஆனா மக்களாகிய நீங்கள் வெளிப்படைய வேணும். இன்றைக்கு தேசிய தலைவரோட நிழலாக செயற்படுறவர் வந்து தளபதி பொட்டு அம்மா. இன்றைக்கு அவருக்கு எத்தனை வயது? அண்ணன் வந்து தான் மரணிக்க இந்த போராட்டத்துக்கு ஒரு தலைமையை உருவாக்கித்தான் அண்ணன் தன்னுடைய உயிரை வந்து அவர் விடுவார். இயக்கம் அழிஞ்சதாக நீங்கள் யாரும் நினைக்கக்கூடாது. முள்ளிவாய்க்கால் இயக்கத்தின் பல அங்கங்கள்லாம் அழிக்கப்பட்டிருக்க தவிர தலைமையும் அந்த விடுதலை புலி இயக்கம் என்று சொல்ற அந்த கட்டமைப்பும் வந்து இன்று வரை இருக்கு. ஆனா படையணிகள் ரீதியாக நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம், போராளிகள் ரீதியாக அழிக்கப்பட்டிருக்கிறோம், சிதைக்கப்பட்டிருக்கிறோம், எங்களோட சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கு, எங்களோட ஆயுதங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. ஆனால் நாங்கள் மீண்டெழுவோம், இது நிச்சயமா உறுதி. தேசிய தலைவரின் காலத்தில் ஒவ்வொரு பேச்சிலேயும் வந்து விதிசாக்காவும் சரி, தமிழனியக்காவும் சரி, ஏனைய தளபதிகளும் சரி பேசுவார்கள். தேசிய தலைவரின் காலத்தில் தான் நாங்கள் தமிழீழத்தை அடைய முடியும். அந்த தேசிய தலைவரின் காலத்தில் தான் தமிழீழம் மலரும் என்ற விடயத்தை வந்து நான் சொல்றேன். அந்த தமிழீழத்தை கண்டுதான் தேசிய தலைவர் தன்னுடைய உயிரை விடுவார். அதுவரைக்கும் எந்த கொம்பனாலையும் எவனாலையும் தேசிய தலைவற்றை இருப்பை அறிந்து அவருக்கு எதிராக நடவடிக்கை செய்கிறதுக்கு எவனாலே முடியாது. இன்றைக்கு உள்ள நாடுகளும் சேர்த்து எங்களை அழிக்க அதுக்கு எதிராக நின்ற நாடுதான் இன்றைக்கு தேசிய தலைவரை பாதுகாத்து வச்சிருக்குது. அந்த நாட்டால இணைத்தால் நாளைக்கும் இலங்கையை வந்து தவிடு பொடியாக்க முடியும். அந்த நாடு ஏற்கனவே கேட்டிருக்கு. தேசிய தலைவரும் அம்மானும் அதை மறுத்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அம்மான் அந்த விடயத்தை தெரியப்படுத்தும் போது கூறியிருந்த விடயம் இதை நாங்கள் ஓம் என்று சொல்லுவோம் என்று அண்ணே கேட்க அண்ணன் மறுத்திருக்கிறார்.
சர்வதேச சூழல்களை சரியான முறையில் உருவாக்கி கொண்டு அந்த சூழலுக்கு மாறாக ஒரு அனர்த்தம் வருதா இருந்தால் நாங்கள் அந்த முடிவு எடுப்போம் என்ற இறுதியான விடயத்தை வந்து அண்ணன் இந்த தகவல் எனக்கு வந்து அங்கிருந்து கிடைச்சது. எனவே நான் கூறவார விடயம், நான் எவன்ற காலில் நின்று இந்த விடயத்தை கதைக்க இல்லை. மக்களாகிய நீங்கள் சரியாக விழிப்படைந்து சரியான நிலப்பாட்டை எடுத்து தேசிய தலைவரின் கரங்களை பலப்படுத்தணும் என்றுதான் என்னுடைய கோரிக்கை. இன்றைக்கு நிதி அள்ளி கொடுக்கிறவர்கள் உங்களை போன்று ஏனையவர்களை போன்று அவர்கள் அந்த பணங்களை வைத்துக் கொள்ள முடியாமல் கொடுக்கவில்லை. அவர்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த பணம் தான். இந்த தேசிய தலைவருடைய இருப்பு அது எங்களுக்கு ஒரு வெற்றியை தர வேணும். அவர் ஊடாக எங்களுக்கான சுதந்திர தமிழீழம் மலரணும் என்ற ஒரு நிலப்பாட்டிலான் அந்த உதவிகளை செய்கிறார்கள். இன்றைக்கு ஏராளமானவர்கள் அந்த உதவியை செய்திருக்கிறார்கள், இன்னும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் செய்கிறதுக்கு பலர் முன்வர வேண்டும். இருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் வெளியில வரத்தான் போகுது. அதுக்கான சூழல் உருவாக்கப்பட வேண்டும். அந்த சூழலை வந்து நாங்களும் உருவாக்கணும், அண்ணன் தரப்பாலையும் வந்து அது உருவாக்கப்பட வேணும். அது நிச்சயமா நடக்கும். ஆனா இப்போது விஷயம் குழப்பத்தில் இருக்கிற மக்கள் யார் யார் அந்த நிதிகளை வந்து இயக்கத்துக்கு கொடுக்கிறார்களோ அவர்களோடு அணுகுங்கள், அணுகி உண்மை அறியுங்கள். அதற்கு பின்னர் நீங்களே முடிவெடுங்கள், துரோகிகளுக்கு பின்னால் நிற்க போறீர்களா வெளியில வர போறீர்களான்றது. நன்றி, வணக்கம். தொடரும்.